எல்லோருக்கும் வணக்கம். என் பேர் சுமா ஹாரிஸ். நான் இசையமைப்பாளர் ஹாரிஸ் ஜெயராஜ் அவர்களுடைய மனைவி. என்னுடைய பிராண்ட் ஆனது லீலாவதி பை சுமா ஹாரிஸ். இது ஏறக்குறைய ஒரு 5 ஆண்டுகளுக்கு முன்பாக ஸ்டார்ட் பண்ணப்பட்ட ஒரு பிராண்ட். மோஸ்ட்லி வீவர்ஸ்க்காகவே அவர்களை சப்போர்ட் பண்ணும் வகையில் ஸ்டார்ட் பண்ணப்பட்ட ஒரு சாரி பிராண்ட். எனக்கு பெரும்பாலும் சாரி கட்டுவதில் ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்ட். எனக்கு ரொம்ப ஆசை saris. I love to wear saris. அதனால ஆரம்பித்த ஒரு என்னுடைய ஆசை, ஒரு கனவு ப்ராஜெக்ட் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இதை ஆரம்பித்து கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக நான் வந்து இந்த அளவுக்கு வளர்ந்து வந்திருக்கேன். முதல் முறையாக நான் கோயம்புத்தூரில் இந்த எக்ஸிபிஷன் வந்ததில் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கோயம்புத்தூர் மக்கள் எனக்கு நிறைய ஆதரவு தரணும் என்று இந்த இணையதளத்தின் மூலம் எல்லோருக்கும் நான் கோரிக்கையிடுறேன். Thank you so much. நீங்கள் எல்லாம் என்ன மதித்து, என் பிராண்டை மதித்து எனக்காக இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்க. Thank you so much all of you. இங்கே வந்து இந்த பேட்டியாக எடுக்கிறீங்க, இந்த கவரேஜ் கொடுக்குறீங்க, ரொம்ப நன்றி. For all the Coimbatore people, please come and support me, support all of us. And also என் கூட இந்த அவிரா டைமண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய நண்பர் அவர்களுடைய லேப் கிரவுண்ட் டைமண்ட்ஸை கூட இங்கே விற்பனைக்காக எக்ஸிபிட் பண்ணிட்டு இருக்காங்க. அவரையும் சப்போர்ட் பண்ணுங்க. அவரும் இதுக்கு அடுத்தது அவரும் பேச போறாரு, அவருடைய பிராண்டை பத்தி பேச போறாரு. இந்த எக்ஸிபிஷன் இன்னைக்கு நாளைக்கு தாஜ் விவாண்டா கோபாலபுரம் இந்த இடத்துல நடக்க போகிறது. ரேஸ்கோர்ஸ் ரோட்ல இருக்கிற தாஜ் விவாண்டா கோயம்புத்தூர்ல நடக்கிறது. சுத்தி வட்டாரத்துல இருக்கிற எல்லோரும் வாங்க, சப்போர்ட் பண்ணுங்க.
எவ்வளோ வெரைட்டிஸ் வச்சிருக்கீங்க மேடம் இந்த
நாங்க சில்க்ஸ் ஆஃப் இந்தியான்னு நீங்க இத கூப்பிடலாம். நம்ம தேசத்தினுடைய எல்லா சில்க் வகைகளையும் இங்க சாரீஸ் கிடைக்கும் உங்களுக்கு. காஞ்சிபுரத்திலிருந்து, பெனாரஸ்ல இருந்து, ராஜஸ்தான்ல இருந்து, மத்திய பிரதேஷ்ல இருந்து, எல்லா இடத்துல இருந்தும் நாங்கள் சாரீஸ் இங்க வச்சிருக்கோம்.
Price ranges?
Price ranges 2000 ருபீஸ்ல இருந்து 2 லேக் ருபீஸ் வரைக்கும் இருக்கு. பைத்தனி சாரீஸ் இருக்கு, எக்ஸ்க்ளூசிவ் சாரீஸ் இருக்கு, ஃபியூஷன் சாரீஸ் இருக்கு, எல்லாமே இருக்கு எங்ககிட்ட.
நான் Suresh Jain. I am the founder and MD of Avira Diamonds. This brand was founded in 2022. This is a lab grown diamond brand. Lab grown diamond is same as mine diamond. In fact, it is economical. The price is one third of the mine diamond price. It has same chemical, physical and optical properties. The only difference is in the price.
What is the specific verification?
Same, it has same VVS clarity, EF color. We are the finest in India. We are named and tagged as India's finest lab grown diamond brand because we use only 58 facets of cut. நார்மலாக எல்லாருக்கும் இப்போ தெரிஞ்சது பார்த்தீங்கன்னா கிளாரிட்டி, கலர், அது மட்டும்தான் மக்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். பட் அதை தவிர்த்து கட்டு, 5 C's of டைமண்ட்ஸ்னு சொல்லுவாங்க அதை. பட் அது நிறைய மக்களுக்கு தெரியாது. நிறைய ஜுவல்லர்ஸ் என்ன பண்ணுறாங்க, ஓகே கட்டு கிளாரிட்டி நாங்களும் விவிஎஸ் தரோம், நாங்களும் இஎஃப் தரோம்னு சொல்கிறீங்க. பட் இதில் பார்த்தீங்கன்னா 58 ஃபசாட்ஸ் ஆஃப் கட் இருக்குது. சர்டிஃபிகேஷன் எல்லாமே இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்ட்ஸ் தரும். லேப் க்ரோன் டைமண்ட்லேயே பார்த்தீங்கன்னா we give you 100% life time exchange. அதுக்கப்புறம் இதுக்கு கேஷ் பேக்கும் உண்டு. ஸோ ரேஞ்சஸ் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட 5,000 இருந்து 20 லேக்ஸ் வரைக்கும் ரெடி ஸ்டாக்ஸ் இங்கே எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். This is 2 days exhibition நடக்குது, today and tomorrow in Taj Vivanta. So kindly requesting everybody of Coimbatore people to kindly come just check out our stall and please have a look.